ஆஸ்பிரண்ட், நம்ம Hitech IAS Academy ல டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜூலை ஒன்னு முதல் ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி வரை முக்கிய தினங்களை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க இதை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். ஜூலை ஒன்னு பாத்தீங்கன்னா தேசிய மருத்துவர்கள் தினம். தேசிய மருத்துவர்கள் தினம் பாத்தீங்கன்னா தனி மனிதர்கள் மற்றும் சமூகத்தின் மருத்துவர்கள் ஆற்றிய பங்களிப்பை அங்கீகரிக்கப்படுவதற்காக இந்த தினத்தை வந்து நம்ம கொண்டாடப்படுறோம், தேசிய மருத்துவர்கள் தினம். இந்த தினத்திலேயே பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி தினமும் வருது, good service and tax. Next பாத்தீங்கன்னா ஜூலை ரெண்டு. ஜூலை ரெண்டு பாத்தீங்கன்னா உலக விளையாட்டு பத்திரிகையாளர்கள் தினம். விளையாட்டுகளை ஊக்குவிப்பதற்காக, விளையாட்டு பத்திரிகைகளை மேம்படுத்துவதற்காகவும் இந்த தினத்தை வந்து கொண்டாடப்படுகின்றன, உலக விளையாட்டு பத்திரிகையாளர் தினம். ஜூலை மூணு பாத்தீங்கன்னா செயின்ட் தாமஸ் தினம். செயின்ட் தாமஸ் வந்து ஒரு யூதராக பிறந்திருக்காங்க. சோ இயேசுவின் சீடர்களாக பன்னெண்டு நபர்களில் இவரும் ஒருவராக இருந்திருக்காங்க. சோ ஜூலை மூணு செயின்ட் தாமஸ் தினமாக கொண்டாடப்படுகின்றன. ஜூலை நாலு. ஜூலை நாலு பாத்தீங்கன்னா அமெரிக்க சுதந்திர தினம். ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை நாலு இருந்து அமெரிக்க சுதந்திர தினமாகவும் கொண்டாடப்படுகின்றன. ஜூலை ஆறு. ஜூலை ஆறுல பாத்தீங்கன்னா விலங்கு வழி பரவும் நோய்களுக்கான சர்வதேச தினமாகவும் கொண்டாடப்படுகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் பாத்தீங்கன்னா ஜூலை ஆறு விலங்கு வழி பரவும் நோய்களுக்கான சர்வதேச விழிப்புணர்வாகவும் இந்த தினத்தை வந்து கொண்டாடப்படுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஜூலை ஏழு. ஜூலை ஏழு பாத்தீங்கன்னா உலக சாக்லேட் தினமாகவும் கொண்டாடப்படுகின்றன. கூட்டுறவுகளுக்கான சர்வதேச தினமும் இது கொண்டாடப்படுகின்றன. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜூலை பதினொன்னு. ஜூலை பதினொன்னு பாத்தீங்கன்னா உலக மக்கள் தொகை தினம். உலக மக்கள் தொகை தினம் பாத்தீங்கன்னா இது ஒவ்வொரு நாளும் மக்கள் தொகை கணக்கெடுப்பை வந்து அதிகரிப்பதும் ஒரு விழிப்புணர்வை ஏற்பட்டதும் வந்து இந்த மக்கள் தொகை தினமாக கொண்டாடப்படுகின்றன ஜூலை பதினொன்னு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜூலை பன்னெண்டு. ஜூலை பன்னெண்டு பாத்தீங்கன்னா சர்வதேச மலாலா தினம். பெண்களுக்கு கல்வியில் சம உரிமை அளிப்பதற்காக குரல் கொடுத்த பாகிஸ்தானில் மலாலா யூசுப்சாயின் வாழ்க்கை போராட்டங்களை அடிப்படையாக கொண்டு இந்த சர்வதேச மலாலா தினம் வந்து கொண்டாடப்படுறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஜூலை பதினாலு. ஜூலை பதினாலு பாத்தீங்கன்னா பிரான்ஸ் தேசிய தினம். பிரான்ஸ் தேசிய தினத்தை பாத்தீங்கன்னா எது முக்கியத்துவமா கொண்டாடப்படுகிறதுனா விடுதலை, சமத்துவம் மற்றும் சகோதரம் குறித்த கொள்கையை வந்து பிரெஞ்சு புரட்சியில் போது பாஸ்டல் சிறையை உடைத்ததாக இந்த பிரான்ஸ் தேசிய தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. நெக்ஸ்ட் ஜூலை பதினஞ்சு. ஜூலை பதினஞ்சு பாத்தீங்கன்னா உலக இளைஞர்களின் திறன்களுக்கான தினம். இளைஞர்களின் அவங்கவுங்க திறன்களை வந்து மேம்படுத்துவதற்காகவும் ஊக்குவிப்பதற்காகவும் இந்த உலக இளைஞர்கள் தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. அதே ஜூலை பதினஞ்சுல பாத்தீங்கன்னா கல்வி வளர்ச்சி நாளும் இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ஜூலை பதினஞ்சுல பாத்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் மறைந்த கே காமராசர் அவர்கள் பாத்தீங்கன்னா நூத்தி பதினாறு பிறந்தநாளை முன்னிட்டு இதுலயே பாத்தீங்கன்னா நம்ம கல்வி வளர்ச்சி நாளும் வந்து கொண்டாடப்படுகின்றன. நெக்ஸ்ட் இது ஜூலை பதினேழு. ஜூலை பதினேழுல பாத்தீங்கன்னா சர்வதேச நீதி தினம். சர்வதேச குற்றவியல் வழக்குகளுக்கெல்லாம் நீதி வகையில் வந்து அமைக்கப்படுவதற்காக இந்த சர்வதேச நீதிமன்றம் தினமாக கொண்டாடப்படுகிறது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜூலை பதினெட்டு. ஜூலை பதினெட்டுல சர்வதேச நெல்சன் மண்டேலா தினமாக கொண்டாடப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாத்தீங்கன்னா சர்வதேச நெல்சன் மண்டேலா தினமானது நூறாவது பிறந்த நாளை வந்து இது குறிக்கிறது. இந்த தினமானது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் நவம்பரில் ஐநாவில வந்து இது அதிகாரப்பூர்வமாகவும் அறிவிக்கவும் பட்டிருக்காங்க.
நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ஆறு. ஜூலை இருபத்தி ஆறு பாத்தீங்கன்னா சதுப்பு நில காடுகளின் சுற்றுச்சூழலுக்கான சர்வதேச தினமாகவும் கொண்டாடப்படுகின்றன. இது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சதுப்பு நில காடுகளின் சுற்றுச்சூழலுக்கான சர்வதேச தினமாகவும் யுனெஸ்கோவின் பொது கருத்தரங்கு நாள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு இந்த தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. நெக்ஸ்ட் ஜூலை இருபத்தி ஏழு. ஜூலை இருபத்தி ஏழு பாத்தீங்கன்னா மத்திய ரிசர்வ் பாதுகாப்பு படையின் தொடக்க தினமாகவும் இது கொண்டாடப்படுகிறது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜூலை இருபத்தி எட்டு. ஜூலை இருபத்தி எட்டு பாத்தீங்கன்னா உலக இயற்கை பாதுகாப்பு தினம். இயற்கை வளங்களை பாதுகாப்பை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த தினத்தை வந்து கொண்டாடப்படுறாங்க. நெக்ஸ்ட் ஜூலை இருபத்தி ஒன்பது சர்வதேச புலிகள் தினமாகவும் கொண்டாடப்படுகின்றன. ஜூலை முப்பது பாத்தீங்கன்னா சர்வதேச நண்பர்கள் தினம். நண்பர்களை ஊக்குவிக்கப்படும் வகையில் வந்து இந்த நண்பர்கள் தினம் வந்து கொண்டாடப்படுகின்றன. ஜூலை முப்பத்தொன்னு பாத்தீங்கன்னா உலக வன பாதுகாவலர் தினம். பணியின் போது, அதாவது பாதுகாவலர் பணியின் போது, உலக வன பாதுகாவலர் பணியின் போது அவங்களுக்கு மரணம் அல்லது காயமுற்ற வன பாதுகாவலர் நினைவு கூறும் வகையில் பாத்தீங்கன்னா இந்த தினம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஜூலை முப்பத்தி ஒண்ணு உலக வன பாதுகாவலர் தினம். நம்ம Hitech IAS Academy பாத்தீங்கன்னா T N P S C group two and two A test series start பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் சீரிஸ்ல பாத்தீங்கன்னா டெய்லி டெஸ்ட் டாபிக் வைஸும் இருக்கும். உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடிஸ்க்கு தனியா, ஜென்ரல் தமிழுக்கு தனியா டெஸ்ட்டும் இருக்கும். இது இல்லாம பாத்தீங்கன்னா tnpsc previous year கொஸ்டினும் இருக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டில இருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் ஜென்ரல் ஸ்டடிஸ்க்கு தனியா கொடுத்திருக்கோம், ஜென்ரல் தமிழுக்கு தனியா கொடுத்திருக்கோம். ஒவ்வொரு டெஸ்ட் சீரிஸ்லும் பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ அதுலயே பாத்தீங்கன்னா ஆன்சர் வித் எக்ஸ்பிளனேஷனும் இருக்கும், இங்கிலீஷ்லயும் இருக்கும், தமிழ்ல இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட் சீரிஸ் ஜாயின் பண்றவங்க double nine six two zero nine seven triple zero இந்த நம்பருக்கு கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்க கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோ பார்க்கணும்னா நம்ம Hitech IAS Academy YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.